அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Sri Guru Sivakasi Kalimuthu. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னோம்னா, நம்ம மயிலாடுதுறை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சீர்காழி போகிற பாதை, சரிங்களா? திருநின்றியூர் லக்ஷ்மிபுரீஸ்வரர் கோயிலுக்கு வெளியில் ஒரு பருத்தி காட்டுக்கு வெளியே நிற்கிறேன், சரிங்களா? பருத்தி விளை வச்சுருக்கிறாங்க. அப்படியே இயற்கையோட இயற்கையாக அப்படியே பிரபஞ்சமாக இருக்குது. நானும் பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்முடைய தனுசு அட்ச லக்கணம் போகிறவங்க, சரிங்களா? முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பூராடம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், உத்திராடம் ஒன்று, அப்புறம் மகர அட்ச லக்கணம் அதில் உத்திராடம் ரெண்டு போகிறவங்க, சரிங்களா? இந்த மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற சீர்காழி போகிற பாதையில் இருக்கிற நம்முடைய திருநின்றியூர், சரிங்களா? லக்ஷ்மிபுரீஸ்வரர் உலகநாயகி. இந்த அம்மாவை வழிபாடு பண்ணால் மனதுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குங்க, சரிங்களா? வருஷத்துக்கு ஒருக்கா நான் வருவதாக ஒரு கடமையாக வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேஷ அட்ச லக்கணம் போகுது ஒருத்தங்களுக்கு அப்படின்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்ல விதமாக நடப்பதற்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பரணி மூணு, பரணி நாலு, கார்த்திகை ஒன்று இப்படி போகிறப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னோம்னா இந்த கோயில் வந்து வழிபாடு பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும். அது மாதிரி திருமணம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். நமக்கு பரணி மூணு நாலு, கார்த்திகை கார்த்திகை ஒன்றில் திருமணம் ஏற்பாடு நடக்காது, சரிங்களா? அப்படின்னா இந்த பரணி மூன்று பரணி நான்கு போடுறப்ப திருமணம் சார்ந்த ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சாமியை வழிபாடு பண்ணாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் திருமணம் முடியும். எல்லாம் சரி, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, நீ நல்லா தானே இருக்க, நீ ஏன்யா இன்றைக்கி போன? இதுதான் இன்றைக்கி உள்ள கேள்வி. என்ன கேள்வின்னா தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு, சரிங்களா? நான் வந்து தனுசு அட்சலக்கணம் கொண்டவன், கோச்சார குரு பகவான், சரிங்களா? எனக்கு வந்து தனுசு லக்னம் அட்ச லக்னம் பூராடம் நாலு போகுது, சரிங்களா? இன்றைக்கி கோச்சார குரு பகவான் ரிஷபம் அப்படிங்கிற இடத்துல மிருகசிரிசம் ஒன்றாம் பாதத்தில் போய்கிட்டு இருக்கார். செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறார். கூடையே செவ்வாய் பகவானாக இருக்கார். அவர் மிருகசிரிசம் ரெண்டுங்கிறதுல போய்கிட்டு இருக்கார், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது தனுசுக்கு பதினொன்றாம் இடம் என்ன அப்படின்னா நம்மளுடைய துலாம், சரிங்களா? அப்புறம் அந்த துலாம் அப்படிங்கிற பதினொன்றாம் வீட்டிற்கு எட்டாம் இடமாக இருக்கிற இடத்துல குரு பகவான் போகிறார் பார்த்தீங்களா? அப்போனா ஏஎல்பிக்கு அது வந்து ஆறாம் வீடு. ஜாதகருக்கு கடன், நோய், வம்பு வழக்கு, உடல் உபாதைகள் வரணும்னு இருக்குது. அது நானாகவே ஏற்படுத்தணும்னு இருக்குது. அதே மாதிரி என்னுடைய வருமானங்கள், மகிழ்வு, சந்தோஷம், சரிங்களா? இப்படிப்பட்ட விஷயங்களை நானே கெடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பதினொன்றுக்கு அது எட்டாம் வீட்டில் கோச்சார குரு போகிறார், லக்னாதிபதியாக இருக்கிற குரு, சரிங்களா? அப்போனா தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்கு, தன்னுடைய சுயமரியாதைக்கு ஏதேனும் பங்கம் வராமல் இருப்பதற்கு இன்றைக்கி இந்த கோயிலில் வந்து வழிபாடு பண்ணியிருக்கோம். அதாவது இந்த குரு பகவான் வந்து இந்த நட்சத்திரத்தை தாண்டுற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏதேனும் அசிங்கங்கள் அவமானங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறக்காகவும், நம்மளுடைய வருமானத்தில் தடைகள் வரக்கூடாது, நம்ம மகிழ்ச்சியில் ச தடைகள் வரக்கூடாது அப்படிங்கிறக்காகவும் நான் இன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணியிருக்கேன். சரிங்களா? நான் இந்த கோயிலுக்கு வந்தால் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார குரு செவ்வாய் போகிறாங்க அப்படின்னால அந்த மகிழ்ச்சி சார்ந்த விஷயத்தில் தடைகள் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக, என்னுடைய மகிழ்ச்சியை கூட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறக்காக இங்கே ஒரு சிறு தீபம் போட்டு வழிபாடை பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? அப்போனா யார் யாருக்கெல்லாம் தனுசு போகுதோ குடும்பம் நிறைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்களேன். அப்படியே கோயிலுக்குள்ளே நுழையும் பொழுதே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் அற்புதமான கோயில். கோயிலில் கேமரா பதிவு கிடையாது, அதனால் நான் வெளியில் வந்து எடுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ப கருத்து பதிவிட நினச்சேன். இப்போ போன மாதம் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நான் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்தேன். அந்த கோயிலுக்கு வந்தால் கோயிலுக்கு பக்கத்தில் நிறைய கோயில்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியாததா? நாகப்பட்டினம் மாவட்டம், கும்பகோணம், தஞ்சாவூரில் நிறைய கோயில் இருக்குது. ஆனால் நான் என்ன பண்ணேன், வேதாரண்யம் மட்டும் சாமி கும்பிட்டு திரும்பினேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம மயிலாடுதுறைக்கு வந்திருக்கேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாள் கோயில், மாயூரநாதர் கோயில், அப்படி நிறைய கோயில் இருக்குது. சரிங்களா? இன்னொன்று சரௌண்டிங்கில். சரிங்களா? ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த ஒரு கோயிலுக்கு வந்தால் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் தரிசனம் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஆள்கிட்ட உதவி கேட்க போகும் பொழுது அவர்கிட்ட மட்டும் கேட்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்வார். ஒரு நாலஞ்சு கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு நாலஞ்சு வட்ட உதவி கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அவன் தருவான் இவன் தருவான் அப்படின்னு நம்மளை வந்து தட்டி கழிச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சகோதர சகோதரிகள் மூன்று பேர் சகோதரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். மூன்று பேர்ட்டுமே உதவி கேட்குறப்ப அண்ணன் கொடுப்பான், தம்பி கொடுப்பான், தங்கச்சி கொடுப்பான் அப்படின்னு ஒவ்வொரு ஆளுக்கு ஆள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அதுபோல் தான் நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலை மட்டும் தரிசனம் பண்ணி அவங்ககிட்ட மட்டும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வரும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதனால் கோயில் கோயில் சார்ந்த வழிபாடுகள் போகும் பொழுது நம்ம எதை நோக்கி போகின்றோமோ நம்முடைய இலக்கு அப்படிங்கிறது வில் போல் இருக்கணும். அந்த வில் எதை நோக்கி இருக்கணும், ஒரு இலக்கை குறி பார்த்து அடிக்குது. அதுபோல் நம்ம கோயில் அப்படின்னு போகும்பொழுதும் நம்ம போகின்ற கோயிலுக்கு பக்கத்தில் புராதனம் மிக்க நிறைய கோயில் இருக்கும். நம்ம மனசு போகணும்னு தூண்டும், இருந்தாலும் நம்ம வந்து இன்பச் சுற்றுலா வரலை. சரிங்களா? அதனால் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக வரனால அந்த கோயில் சார்ந்து வழிபாடு பண்ணி போகும்பொழுது அந்த தெய்வத்துக்கு தெரியும், அதுடா காளிமுத்து ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி நம்மளை பார்க்க வந்திருக்கானே, அவனுக்கு ஒரு நல்லது செய்வோம் அப்படின்னு செஞ்சிருவாங்க. இதே இது நான் வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்க கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாள் மாயூரநாதரை கும்பிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்க லக்ஷ்மி புரீஸ்வரர் என்ன செய்வார், ஆமாம் காளிமுத்து மாயூரநாதரை கும்பிட்டார்ல அப்போ மாயூரம் கொடுப்பான் அப்படிம்பாரு. கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாள் கோயிலுக்கு போனான்ல அப்போ நான் பெருமாளை கொடுப்பாரு அப்படின்ட்டு ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? மனிதர்களுக்குள்ளே போட்டி இருக்கிற மாதிரி தெய்வத்துக்குள்ளேயும் போட்டிகள் உண்டு. சரிங்களா? அப்போனா நம்மளுடைய கடமை என்ன? எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் போய் அவங்ககிட்ட மட்டும் குறிப்பிட்ட வேண்டுதல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரிங்களா? அதனால் அனைவரும் கோயிலுக்கு வாங்க, சாமி கும்பிடுங்க, வாழ்க்கையில் வெற்றி நடை போடுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.